வந்தே மாதரம். தியாகிகளின் துன்பத்தை உணர வேண்டும், அதிகாரிகளுக்கு உயர்நீதிமன்றம் அறிவுரை. மதுரை: சுதந்திரத்தின் இலக்கை அடைய ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரரும் செய்த தியாகம் மற்றும் அடைந்த துன்பத்தை நிர்வாகத்தில் உள்ளவர்கள் உணர வேண்டும். தியாகி மனைவிக்கு மத்திய அரசு குடும்ப ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. தஞ்சாவூர் அண்ணாநகரைச் சேர்ந்த சொர்ணம் தாக்கல் செய்த மனு: என் கணவர் முத்தையா இந்திய தேசிய ராணுவத்தில் ஐ. என். ஏ. சேர்ந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். பர்மாவில் கைது செய்யப்பட்டு அங்குள்ள சிறையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தில் அடைக்கப்பட்டார். சக கைதிகளில் ஒருவரான ஒருவரான ராஜீவ் சான்றிதழ் அளித்துள்ளார் அளித்துள்ளார். கணவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொன்றில் இறந்தார். சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான குடும்ப ஓய்வூதியம் கோரி ஓய்வூதியம் கோரி மத்திய அரசுக்கு மனு அனுப்பினேன். நிரா நிராகரிக்கப்பட்டது. அந்த உத்தரவை ரத்து செய்து ஓய்வூதியம் வழங்க வழங்க உத்தரவிட வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காரு. அவர் கார்த்திகேயன் உத்தரவு போட்டிருக்காரு. மறைந்த சுபாஷ் சந்திர போஸ் கீழ் பணியாற்றிய தன் கணவரின் சேவையை அங்கீகரிக்க கோரி ஒரு விதவை பெண் இந்தி நீதிமன்றத்தில் கதவை தட்டியுள்ளார். தட்டியிருக்காருன்னா எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்கள். ஆனால் நம்ம மோடி என்ன பண்ணுவார்? இந்தியா கேட் பகுதியில் நேதாஜிக்கு சிலை வைப்பார். எந்த நேதாஜி இராணுவத்தில் இருந்த ஒருத்தருக்கு ஓய்வூதியம் கொடுக்காது மத்திய அரசு. ஆனால் இந்தியா கேட் பகுதியில் நேதாஜி நேதாஜிக்கு சிலை வச்சு அவருக்கு மனசில் என்ன நினைப்புன்னா, உடனே காந்தியை சிறுமைப்படுத்துகிறாராம் அவர், மகாத்மா காந்தியை சிறுமைப்படுத்துகிறாராம். சில குடும்பங்களுக்காக மட்டுமே கட்டுமானங்கள் நடந்தன காங்கிரஸ் மீது சுதந்திரத்துக்கு பிறகு. கண்ணாபின்னான் வாயில் வருது எனக்கு. சுதந்திரத்துக்கு பிறகுன்னா கண்ணாபின்னான் வாயில் வருது எனக்கு. நான் ஒரு வேணாம், அசிங்கமாக தான் பேசிட்டு போகிறேன் நான். காங்கிரஸ் மீது மோடி மறைமுக தாக்கம். மிஸ்டர் மோடி, மிஸ்டர் மோடி, என்கிட்ட ஒரு பஞ்சு பேப்பர் இருக்குது. நான் செலவு செலவுனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு உனக்கு இப்போ படிக்க தெரியுமான்னு தெரியல எனக்கு. உனக்கெல்லாம் இன்னும் மரியாதையே கிடையாது உனக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேப்பர்லேயும் சில குடும்பங்களுக்காக மட்டுமே கட்டுமானங்கள் நடந்தனமா காங்கிரஸ் மீது. என் கேளு சோனியா பார்த்து, ஏண்டி சந்திரசாமியை பிடிக்கல கேளு. சந்திரசாமி ஏண்டி பிடிக்கல, உன் புருஷன் அவன் தானே கொன்னான் அப்படின்னு சொல்லி தொண்ணூத்தொன்று ஜூலையிலேருந்தே பேசினாங்களே, ஏண்டி பிடிக்கல கேளு அவனை. அதை கேட்டு அவளை விரட்டு. அதை விட்டுட்டு என்னமோ சில குடும்பங்களுக்காக மட்டுமே கட்டுமானங்கள் நடந்தனன்னு பெரிய சூரப்புலி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கெல்லாம் ஒரு மரியாதை வேறு. கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலான்னு பார்த்தேன், படு கேவலமான ஜென்மமாக இருக்கும் போல இருக்குது. சுதந்திர போராட்ட தியாகி அவர் போஸுக்கு செலவு வச்சா போகாது. அந்த ஐஎன்ஏ இராணுவத்தில் இருந்த அந்த தியாகிக்கு உடனடியாக அது வழங்கிட்டாங்களான்னு தெரியாது. எல்லாம் கண்டெம்ட்டுக்கு போவீங்க நீங்கள், எல்லாம் பிச்சைக்கார பசங்க மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவீங்க தியாகிகளை. அதனால் உடனே அந்த தியாக தியாகிக்கு பென்ஷனை வழங்கிட்டு மனைவிக்கு இனிமேல் இந்த காந்தி காங்கிரஸ் காங்கிரஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிறது சோனியா அடிமை கூட்டம், சோனியா அடிமை கூட்டம். அவளை விரட்டினா அந்த கட்சியை கலகலத்துக்கு போயிடும், சரிதானா? அதை விட்டுட்டு கட்டுமானம் நடந்தது கட்டுமானம் நடந்தது பெரிய பெரிய கேவலமாக இருக்குது. ஜெய்ஹிந்த்.